அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு புறநானூறும் போர் நெறிகளும். இயல்பாகவே தமிழரின் வாழ்க்கை நெறியில் போர் என்பது மிகப்பெரிய இடத்தை வந்து வகிக்கிறது. அதாவது ஒரு தமிழன் என்பதால் தமிழன் என்று சொன்னால் அவனுக்கு போர்க்குணம் இருக்கும் என்பது பொருள் இயல்பாகவே. அந்த வகையில் சங்க இலக்கியங்கள் சரி இன்றைய வரைக்கும் போர் என்பது மாறி இருக்க மாறி இருக்கிறது தவிர, ஆனால் போர் முறை என்பது அப்படியே தான் இருக்குது. அதாவது ஒரு பலசாலி ஒரு பலசாலியோட மோதுவதும், அவனோடு அவன் எதிர்ப்பு தெரிவிப்பதும், அவன் மீது போர் தொடுத்து அவன் யார் ஜெயிக்கிறாங்களோ வீரன் என்று புரிவார்கள். அதாவது இப்போ சங்க காலத்தில் சொல்லுவாங்க, எப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு அரசன் இன்னொரு நாட்டு அரசன் மீது போர் தொடுப்பான். போர் தொடுத்து அங்கே இருக்கிற பசுமாடுகளை வந்து போர் தொடுத்து அங்கேருந்து அழைச்சி வந்தான். அதுக்கு பேர் ஆணிரை கவர்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ஆணிரை கவர்தல் என்பது, ஆணிரை என்பது பசுமாடு. அந்த ஒரு நாட்டோட மிகப்பெரிய செல்வமே அப்பொழுது பசுமாடாக இருந்தது. அப்போ அந்த பசுமாட்டை வந்து அவன் கவர்ந்துட்டு போயிடுவான். இவன் சும்மா இருக்க மாட்டான் இந்த நாட்டு அரசன். திரும்ப அந்த நாட்டு மீது போர் தொடுத்து அந்த மா இங்கேருந்து கொண்டுட்டு போன பசுமாட்டை திரும்ப வந்து போர் தொடுத்து அங்கேருந்து மீட்டு வருவான். அதான் ஆணிரை மீட்டல்பாங்க, ஆணிரை மீட்டல் அப்படி சொல்லுவாங்க. அப்போ பாருங்க, ஆணிரை கவர்தல், ஆணிரை மீட்டல். அதாவது ஒரு நாட்டோட மிகப்பெரிய செல்வம் பசுமாடு. அந்த பசுமாட்டை விட்டு தராமல் அவன் அந்த போர் புரிந்து அவன் வீரத்தின் அடிப்படையில் அதை மீட்டு வராங்க. இப்படி வந்து நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்திருக்காங்க. இது இதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போர்க்கால மரபுகள்னு ஒன்று வைக்கிறான் நமக்கு, சரிங்களா? அதாவது ஒரு போர்னா வந்துட்டுனா அதில் ஒரு மரபு இருக்கணும், அது ஒரு தெளிவு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறான். அந்த தெளிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, உலகில் மனித வாழ்வு இரு பிரிவுகளாக அமைவதை கண்ட தமிழர் அகம் என்பது ஒத்த அன்பின் வெளிப்பாடாக காதலும் காதல் வாழ்வினையும், புறம் என்று என்று கல்வி வீரம் முதலான புற செயல்களையும் குறித்தனர். போர் பற்றிய நிகழ்வு புறத்தில் அமைகிறது என்பார். போர் என்பது தவிர்க்க முடியாத நிகழ்ச்சி அல்லது தவிர்க்க முடியாத ஒரு நிகழ்வு என சொல்ல சொல்வதும் உண்டு. ஒருவனை ஒருவன் அடுதலும் தொலைதலும் புதுவன்று உலகத்து இயற்கை என்று பெரியோர்கள் சொல்லப்பட்டிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு காலகட்டங்களையும் போர் மரபுகள் என்று ஒன்று வந்து நம்ம கால வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போர் வீரர்களின் சிறப்பு. அதாவது ஒரு ஒருத்தன் போருக்கு போகிறான் அப்படின்னா அவனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இயல்பாகவே போர் என கேட்டின் விரிப்புற்று எழும் ஆடவரை பேற்றிருந்து தமிழகம் பிறக்கிடாத வீரம் என்று மறவர் தருகன் மிக்கவர் அம்பு தைப்பினும் வேல் மார்பில் பாய்ந்தாலும் புறமுதுகிட்டு காட்டா மாட்டார்கள். இதனை ச இதனை வந்து நம்முடைய முன்னோர்கள் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, ஒருத்தன் போருக்கு போகிறான், போருக்கு போனாலும் தோற்று போனாலும் அது எப்படி தோற்று போகணும்னா நெஞ்சில் வந்து அம்பை வாங்கிக்கிட்டு தோற்று போகணும், புறமுதுகிட்டு ஓட மாட்டாங்க அப்படிங்கிற காட்சியை வந்து நம்மால் வச்சுருக்கான். இயல்பாக சொல்லுவாங்க சங்க இலக்கியங்களில், ஆணை விட பெண்கள் பலம் அதிகம் என்பார்கள். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதாவது ஒரு முறத்தை கொண்டு புலியை விரட்டுற அளவுக்கு சக்தியாற்றம் இருந்துச்சுன்னா அந்த பெண்கள்கிட்ட இருந்துச்சு. அதே மாதிரி பெண்களெல்லாம் போருக்கு போகக்கூடாதுங்கிற ஒரு வழக்கமும் நம்மள்கிட்ட இருந்திருக்கு இயல்பாக. அது ஏன்னா ஏன் பெண்களை வந்து போருக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம ஆராய்ந்து அதை நிறைய பேச வேண்டியிருக்கு. அந்த அந்த டாபிக் வந்தோம்னா நிறைய ஆராயணும். எனக்கு அதில் முரண்பாடு இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெண் போரில் இருக்கா அப்படிங்கிறது ஒரு பதிவு இருக்குது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா, ராவணன் இருக்கார் இல்லையா, ராவணனுடைய அந்த போர் படையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறுதி படை யாரோட படைனா திருநங்கைகளுடைய படை தான் அந்த மிகப்பெரிய பலம் வாய்ந்த படை. சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா தற்கொலை படைன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பலம் வாய்ந்த படை யாருன்னா வச்சிருந்தான் ராவணன். பலம் கொண்ட ராவணன் வந்து வச்சுருந்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு படை இருந்திருக்கு. அப்போ பாருங்கள், ராவணன்கிட்ட ஒரு பெண் படையே இருந்திருக்கு அப்படின்னா ஏன் பெண்கள் வந்து போருக்கு போகக்கூடாதுங்கிற ஒரு வந்து நெருடல் இருந்துகிட்டே இருக்குது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம அது அந்த அடுத்த டாப்பிக்கில் பேசலாம். இப்போ நம்ம அதை பேசணும்னா இந்த டாபிக் நமக்கு முடிஞ்சிடும். அதாவது என்ன, போர் நெறிமுறைகள்லாம் என்ன மறந்து போயிடும். அதனால் என்னன்னா நம்ம அடுத்த டாப்பிக்கில் நம்ம அதை பற்றி பேசுவோம். இப்போ இந்த அடுத்து வந்து போர்க்கள காட்சி. இப்போ ஒரு போர்க்களத்தில் வந்து எப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இயல்பாக போர் என்பது வந்து இரத்த வெள்ளமாக ஓடக்கூடிய ஒரு பகுதி. அங்கே போர்னால் சும்மா போய் பேசிக்கிட்டோ டீ குடிச்சிட்டோ அப்படிலாம் இருக்கிறது கிடையாது. அங்கே போனீங்கன்னா சண்டை நடக்கும், இப்போ தலையெல்லாம் துண்டாக கிடக்கும், ஒரு பக்கம் கை கிடக்கும், ஒரு பக்கம் கால் கிடக்கும், எங்கெல்லாம் தன்னுடைய உடம்புடைய பாகங்கள் எங்கெல்லாம் கிடக்குன்னே தெரியாது. அந்தளவுக்கு இரத்த குவியலாக இருக்கக்கூடியதான் அந்த போர்க்காட்சின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த போர்க்கள காட்சி என்பது நமக்கு வந்து கண்முன்னே வந்து வந்துட்டு போணுச்சுன்னு வச்சுங்களேன், மிகப்பெரிய ஒரு களமாக வந்து தோணும். நாம் நம்ம இயல்பாக ஒன்று சொல்லலாம். எப்படின்னா, போர்க்களத்தில் வந்து அந்த ரத்தம்லாம் எப்படி ஓடுதுன்னா ஆறாக பெருக்கெடுத்து ஓடுதான். அப்போ பாருங்கள், அந்த அந்த போர்க்கள காட்சி எப்படி இருக்கணும், ஆறா ரத்தம் ஓடுதுன்னா அப்போ அந்த அளவுக்கு அங்கே போர் நடந்திருக்கு, அந்த அளவுக்கு பிண குவியல் இருந்திருக்குன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு அங்கே இருக்குது. இதை மாதிரிலாம் அப்போது இருக்கு சொல்கிறாங்க. அடுத்தது போரின் அவலம். இயல்பாக ஒரு போர் பண்ணாங்க அப்படின்னா அந்த போரோட அவலம் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். போரோட ஒவ்வொரு காட்சியும் அவலமாக இருக்கும். ஒருத்தன் கால் வெட்டப்பட்டிருப்பான், ஒருத்தன் கை வெட்டப்பட்டிருப்பான், உயிர் இருக்கும், இழுத்துக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் பார்த்தோம்னா மிகப்பெரிய கொடுமையாக இருக்கும். இதை மாதிரி நம்முடைய போர் நெறிமுறைகள் இருந்திருக்கு. சரி, இது ஏன் இவ்வளோ நம்ம பேசுகிறோம்? அப்போ நம்முடைய வீரத்தை வந்து போற்றுமா போற்றக்கூடியதாக இருக்குது அந்த போர் நெறிகள். அப்போ ஒரு ஆண் மகனானவன், ஒரு தமிழனானவன் போருக்கு போகும் பொழுது தன்னை நிரூபிக்க ஒரு இடம் எங்கன்னா அது வந்து போரில் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதை மா இதில் இதில் வந்து பார்த்திங்கன்னா புறநானூறில் ஏகப்பட்ட பதிவுகள் சொல்லப்படுது. புறநானூறு தான் அது முழுக்க முழுக்க அந்த போரை பற்றி சொல்லப்படுகிறது ஒரு நூலாக இருக்கிறது. அதில் வந்து பார்த்திங்கன்னா புறநானூறு என்பது மிகப்பெரிய ஒரு போர் நெறிகளை சொல்லக்கூடிய நூலாகவும் அமைகிறது. நன்றி.